Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
Dhoni உங்களுக்கு ஏன் லைட்டா?
Dhoni க்கெல்லாம் வயசாயிருச்சு. ஒண்ணு ஓடணும், இல்லைன்னா அடிக்கணும்.
42 வயசுல நீ போய் ஆடுவேன்?
நான் ஆடுவேன். நானே கிரிக்கெட்டர் தான்.
எங்க பாத்தடா? ஆறாவது முறை அடிச்சு தூக்குறா. பார்த்தல பார்த்தல 50வது வெற்றி அண்டையோட இல்ல. உண்மையான சிங்கம் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
யாரு?
Dhoni, CSK.
அல்லா போல், கொஞ்சம் நல்லா போல்.
அல்லா போல், கொஞ்சம் கம்மியா போல்.
கோலி எல்லாம் ரிட்டையர்டு ப்ரோ. ஈசாலா கப் நமது இல்ல.
வரும் ப்ரோ.
ப்ரோ லேடிஸ் கப்லாம் வேணாம் ப்ரோ.
டேய் ஒரு நிமிஷம் ப்ரோ. csk qualify ஆகாது ப்ரோ.
வெறும் Dhoni தான். சவுண்ட் கேட்டல கீஞ்சுதா காது.
Dhoni யே வரல.
சின்ன சுவாமி எங்க கோட்டை, நாங்க உங்களை அடிப்போம் கண்டிப்பா. ஓபன் செட் கப் இல்லனாலும் இவங்களை உள்ள போக விட மாட்டோம். நீங்க வேணா பாரு. இவங்களை வெளியே அடிச்சுட்டான் ப்ரோ நாங்க.
நல்ல வைபா இருக்கு, அவ்வளவுதான். வேற எதுவும் சொல்ல விருப்பம் இல்ல. வேற எதுவும் சொல்ல, நல்ல வைபா இருக்கு, அவ்வளவுதான். வேற வேர்ட்ஸே இல்லை. சிமர்ஜித் வந்துட்டு செம பெர்ஃபார்மன்ஸ், செம ஃபேன் ஃபாலோயிங் அவருக்கு வந்துச்சு. எனக்கு அதுதான் செம ஹாப்பியாக இருக்குது. இப்போ வாய்ப்பு கிடைக்காத பவுலர்ஸ் இப்போ நிறைய வாய்ப்பு கிடச்சி நல்லா ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட அவங்க யாருன்ட்டு. So super. And தலையோட அந்த டவுன் டு எர்த் அந்த மூமெண்ட்லாம் நம்ம பார்த்துருந்தோம். கிரவுண்ட் ஸ்டாஃப் கூடலாம் ஃபோட்டோ எடுத்தது. And Moeen Ali and Matheesha Theekshana obviously சின்ன குழந்தைகளுக்கு அவங்க ஸ்டாஃப் வழியாக டிஷர்ட் கொடுத்தாங்க. அந்த ஜெர்சி த்ரோ பண்ணும்போது நிறைய அவங்க அடிச்சு பிடிச்சி வாங்கினாங்க. ஸோ ஸ்பெஷலாக அவங்கள ஸ்டாஃப்ட்ட கொடுத்து அவர் எகிரி குதிச்சு அந்த குழந்தை கையில் வந்து கொடுத்தாங்க. அது செம்ம ஹாப்பியான மூமெண்ட் எனக்கு. அது அதை பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைக்கலன்னு என்னங்க, சின்ன பசங்களுக்கு கிடைக்கணும்னா அது செம்ம ஹாப்பியாக இருந்தது.
ரொம்ப இது இனிமேல் Dhoni இருக்க மாட்டாரு, இனிமேல் கஷ்டம்.
ஆமாம், நிறைய மீம்ஸ் லாஸ்ட் ஹோம் டான்ஸ்னு சொல்லிட்டு இருந்தது. பரவாயில்ல தல, அவர் மசில் டேர்ல இருக்குது, பரவாயில்ல, ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ரெஸ்ட் எடுக்கட்டும், போதும்.
எனக்கு தெரிஞ்சு போதுங்க.
ஃபைனல்
ரெஸ்ட் எடுக்கணும். ஃபைனல் செம்ம ஃபேர்வெல் இருக்கும், சென்ட் ஆஃப் இருக்கு. ஸோ அவர் ஹாப்பியாக அனுப்புறோம், அவ்வளோதான்.
அடுத்த மேட்ச் ஆர்சிபி கூடயே பவர்ஃபுல் டீம்.
பவர்ஃபுல் டீம், ஆமாம். இப்போ 4 மேட்சாக ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க நல்ல பவரோட. ஸோ அதே மாதிரி சீசன் 1லேருந்து அவங்க ப்ரூவ் பண்ணா, சீசன் ஸ்டார்டிங்லேருந்து அவங்க ப்ரூவ் பண்ணா எனக்கு தெரிஞ்சு கப் அடிக்க நல்ல வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்த வருஷம் அதை மெயின்டைன் பண்ண சொன்னீங்கன்னா செம்மையாக கப் அடிப்பாங்க. ஷுவராக சொல்கிறேன். ஈசாலா கப் வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு, அவங்க எடுத்துட்டாங்கன்ட்டு. சேடாக தான் இருக்குது பத்திரனா இல்லாதது. அந்த மாதிரி ஒரு யார்கட் போடுற ஒரு பர்சன் ஆகட்டும், எம்எஸ்டி கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு அடுத்த பாலே விக்கெட் எடுக்கிற ஒரு பவுலர்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அவர் சத்தியமாக ஒரு அசட்டை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காரு CSK க்கு. ஸோ ஸ்ரீலங்காவுக்கு ஒரு பெரிய அசட் அது பத்திரனா.
ஆஃப்டர் Dhoni CSK எப்படி இருக்கும்?
மேனேஜ்மெண்ட் இருப்பார், அதில் டிசிஷன்ஸ் அவர் தான் எடுப்பார். அது ஹாப்பியாக இருப்பார். காசி சார் அந்த மட்டும் அக்செப்ட் பண்ணிட்டாருன்னா போதுங்க அவர் மேனேஜ்மெண்ட்லன்ட்டு. ஏன்னா T20 world கப்ல மென்டர் அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு தெரியல ஜெய்ஷா. ஸோ காசி சார் அட்லீஸ்ட் இங்கே ஒரு மென்டரா வச்சுட்டாங்கன்னா csk மாசா இருக்கும். ஃபைனல் வந்து எனக்கு எஸ்ஆர்ஹெச் வரணும்னு இருக்கு CSK-வோட. ஸோ அது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்ல வைபா இருக்கு, அவ்வளோதான். வேற எதுவும் சொல்ல விருப்பம் இல்ல. வேற எதுவும் சொல்ல, நல்ல வைபா இருக்கு, அவ்வளோதான்.
செம ப்ரோ. இது தலை மாதிரி வேர்ல்டுல எந்த கேப்டனுமே இல்லை ப்ரோ.
வர போறாரு RP70, நீங்க எல்லாம் பார்க்க தானே போறீங்க.
ஆல்ரெடி கோலி வந்துட்டார், ரெண்டு பேரும் வருங்க.
கோலி எல்லாம் ரிட்டையர்டு ப்ரோ, கேப்டன்ல இருந்து ப்ரோ. அதெல்லாம் கிடையாது. பின்னாடி ரிஷப் பண்ட் RP17 வருது பாருங்க, புரியுதுங்களா?
வருவாரு.
வருவாரு, கண்டிப்பா வருவாரு. பெரிய கம்பேக் கொடுப்பாரு. பாத்தீங்களா, ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்து எவ்வளவு பெரிய கம்பேக் கொடுத்தாருன்னுட்டு கண்டிப்பா இப்ப கொடுப்பாரு. அவரை தவிர வேற யாரா இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது ப்ரோ. அவரோட ஃபிட்னஸ் ரொம்ப கஷ்டமானது. ஃபிட்னஸ்னா கோலி தான். பட் இருந்தாலும் ரிஷப் பண்டையும் விட்டு கொடுக்க கூடாது.
கோலிங் சொல்றாங்க ப்ரோ. ஆனா நெக்ஸ்ட் மேட்ச்ல கோலி பறந்துரும் ப்ரோ. அவ்வளவுதான், ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. csk தான் ப்ரோ, அடிச்சு சொல்றேன் ப்ரோ. இப்ப எங்க படம் கிளம்பிருச்சு ப்ரோ. இப்போ csk ஆமா ப்ரோ, இங்க இருந்து கிளம்புது ப்ரோ. இப்போ அடுத்து ஆர்சிபி கிட்ட அது நீங்க பார்க்க போறீங்க.
கம்பீர் எல்லாம் விட்டுட்டு, பழைய ஷேவாக்கு கம்பீர் எல்லாம் நாங்க டிசி விட்டுட்டு இப்பதான் நாங்க புதுசா ரிஷப் பண்ணிட்டு அக்சர் பட்டேல் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். மெக்கார்க் பாத்தீங்கல்ல, இன்னைக்கு ராக் பண்ண போறாரு. மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
யாஸ் தயால் வரல அவுட்.
மெக்கார்க்கா? மெக்கார்க்கு பாருங்க ப்ரோ, ஹிஸ்டரி ரெக்கார்ட் பண்ண போறாரு. 6 பாலுக்கு 6 ரன் அடிக்கிறாரா இல்லையா பாருங்க ப்ரோ.
6 பால் 6 ரன் எல்லாரும் தான் ப்ரோ அடிப்பாங்க.
6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிப்பாரு ப்ரோ.
நெக்ஸ்ட் மேட்ச் பாப்போம் ப்ரோ. csk ஆமா
ப்ரோ, இன்னைக்கு ஆர்சிபி வர்சஸ் டிசி இருக்குது ப்ரோ. இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒரு கையா பார்க்க போறோம். கண்டிப்பா ரிஷப் பண்ணிட்டு பார்க்க போறீங்க. ஈசாலா கப் நமது இல்ல.
வரும் ப்ரோ,
வரும் ப்ரோ.
நம்ம பிறந்தே 25 வருஷம் 26 வருஷம் ஆகுது. ஒரு கப் வர்றதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணாதான் என்ன
ப்ரோ? இரு ப்ரோ, டீ சாப்பிட்டு வந்து கப் கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
சரியா?
நீங்க நீங்க எப்படி வெறுங்கையிலே டீ குடிப்பீங்களா இல்ல?
ப்ரோ ஒரு சின்ன, ப்ரோ நாங்களாம் வெறுங்கையிலேயே குடிக்கிறோம்.
இல்ல வெறுங்கையிலே டீ குடிப்பீங்களா இல்ல கப்ல தான் குடிப்பீங்க
ப்ரோ? நீங்க ப்ரோ லேடிஸ் கப்லாம் வேணாம் ப்ரோ. லேடிஸ் கப்,
லேடிஸ் கப்போ ஜென்ட்ஸ் கப்போ ப்ரோ?
லேடிஸ் கப் வேணாம் ப்ரோ.
வேணும்
ப்ரோ. ஒரு ஆர்சிபி ஃபேனாவே ஈஸியால கப் வர மாட்டேங்குது.
அவர்
அப்புறம் எப்படி ப்ரோ நீங்க கப் வாங்க போறீங்க? கையில எப்படி வரும்?
ஆக்சுவலா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே டேய் ஒரு நிமிஷம் இருடா.
சச்சின் இருந்தாரு, ஷேவாக் இருந்தாரு, எல்லாம் போயிட்டாங்களே. இப்ப சச்சினுக்கு பதிலா இப்ப விராட் கோலி வந்துட்டாரு. அடுத்து விராட் கோலிக்கு பதிலா அடுத்து வேற சுப்மன் கில் அப்படி யாரோ வந்துட்டு தானே ப்ரோ இருக்காங்க. டெஃபினெட்லி டிசி தான் ப்ரோ இன்னைக்கு வின் பண்ண போறாரு. இன்னைக்கு பெரிய மார்ஜின்ல வின் பண்ண போறாங்க. ரன் ரேட் அதிகமா வரப்போகுது.
ரொம்ப சோகமாலாம் இல்ல, ஓகே தான். நான் வந்து csk ஃபேன் தான்.
எப்படி அஸ்வினை நெஞ்சுக்குள்ளேயும் dhoni சட்டைக்கு வெளியும் போட்டிருக்கேன். ஈசால கப் நமதே.
நமது ஆர்ஆர்
ஆர்ஆருக்கு.
இல்ல
எடுத்து வச்சு சொல்றேன் ப்ரோ.
csk qualify ஆகாது ப்ரோ. csk qualify ஆகாது.
நீங்க பாருங்க, csk qualify ஆக போகுது. dhoni ஃபினிஷ் வச்சு விட போறாரு ப்ரோ. நீங்க
அப்படிலாம் இல்ல, நான் அழுகல. நான் csk ஃபேன் தான். சஞ்சு சாம்சனுக்காக வந்தேனா.
dhoni உங்களுக்கு ஏன் லைட்டா?
dhoniக்கெல்லாம் வயசாயிருச்சு.
வயசானா என்ன ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு?
ஸ்ட்ரைக் ரேட் எவ்வளவு சொல்லுங்க?
இருக்கிறதே ஒரே மேட்ச் தான் அவுட் ஆனார். மத்த மேட்ச் ஒரே
ஒரு மேட்சா? போன மேட்ச் என்னாச்சு? அடிச்சிருக்க வேண்டிய மேட்ச் போன மேட்ச்.
அவர் ஃபேன்ஸுக்காக மட்டும் தான் அவருக்கு லெக் பெயின் எவ்வளவு இருக்குது?
லெக் பெயின் இருக்கட்டும், இருந்தாலும் ஒண்ணு ஓடணும், இல்லைன்னா அடிக்கணும். அவர் என்ன பண்ணாரு?
42 வயசுல நீ போய் ஆடுவியா தம்பி?
நான் ஆடுவேன்.
எப்படி ஆடுவேன்?
நானே கிரிக்கெட்டர் தான். நான் வேலூர்காரன். நான் போல் தான். அல்லா போல், நல்லா போல். பஞ்சாப் கூட தோத்தீங்க.
அடுத்த மேட்ச் கன்ஃபார்ம்.
எல்எஸ்ஜி கூட ரெண்டு மேட்ச் தோத்தீங்க.
அடுத்த மேட்ச் வின் பண்ணா நாங்க குவாலிஃபை, டைரக்ட் குவாலிஃபை.
அடுத்த நாங்க ஏற்கனவே குவாலிஃபைடு. கப் அடிக்கும் ஆர்ஆர் கப். அல்லா போல்.
இன்னும் ரெண்டு மேட்ச் பாருங்க, தேர்ட் பிளேஸ் வந்துருவீங்க.
பார்க்கலாம். அப்பயும் கப் அடிப்போம். பிளே ஆஃப் வருவோம், கப் அடிப்போம்.
dhoni லாஸ்ட் ஃபைனல் செம்மையா கப் அடிச்சு கொடுத்துட்டு தான் போவாரு.
கம்மி ஆறாவது முறை அடிச்சு தூக்குறா. அசிங்கமா தோத்தீங்க பார்த்தல. ஆமா, அசிங்கமா தான் தோத்தீங்கப்பா. என்னப்பா என்ன சொல்லுப்பா? பார்த்தல, 50வது வெற்றி அண்டையோட இல்ல.
என்னது?
சென்னைக்கு எத்தனை பேர் வந்து விசில் போடுறாங்க பாரு. இது எங்க கோட்டைடா? தனி சிங்கப்பா. உண்மையான சிங்கம் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
யாரு?
Dhoni, CSK.
அல்லா போல், கொஞ்சம் நல்லா போல்.
அல்லா போல், கொஞ்சம் கம்மியா போல்.
அது வந்து
அப்படியாச்சும் ஜெயிக்கிறீங்களான்னு பார்க்கலாம்.
ஃபைனல்ஸ்ல வா பண்ணு.
ஃபைனல்ஸ்க்கு போவீங்களா? ஃபைனல்ஸ் போவீங்களா?
நீ போ.
நாங்க போயிடுவோம்ப்பா. நாங்க பார்க்கலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அவங்க ஆல்ரெடி ஃபைனல்ல இருக்காங்க. நம்ம இன்னும் மேட்ச் இருக்கு.
செமி ஃபைனல்ல தோத்து எலிமினேட்டர்ல தோத்து போயிட்டானுங்கடா.
1-2ல போயிருவோம். 1-2ல போனா என்ன ஆகும்?
இதோ பாரு.
ரெண்டு பேர் தோத்தா தானே.
இதோ பாரு, இதோ பாரு. சிங்கம் எப்பவுமே சிங்கிளா தான் வரும்.
சரி, அப்புறம் ஏன் 11 பேரோட வரீங்க?
தோத்து நீங்க மட்டும் என்னோட பாருங்க. நீங்க மட்டும் என்னோட பாருங்க. ஒரு 11 பேரு அங்க போய் பாரு, வெறும் dhoni தான். சவுண்ட் கேட்டல்ல கீஞ்சிதா காது.
dhoni யா வரல.
Super super super.
என்ன கீப்பிங் பாக்கலையா?
பாக்கலையே.
பாக்கலையா? ஆமா, உனக்கு கண்ணு தெரியல.
சின்ன சுவாமி எங்க கோட்டை, நாங்க உங்களை அடிப்போம் கண்டிப்பா.
கோட்டை இருக்கு, நீங்க தான் வர மாட்டீங்க. எப்படி தோத்துட்டே இருக்கீங்க? என்ன பண்றீங்க?
இந்த தடவை அடிப்போம். இந்த தடவை கன்ஃபார்ம் உங்களுக்கு இருக்கு.
கன்ஃபார்ம் அடிச்சிருக்கீங்க.
ஒரு ரிவெஞ்ச் இருக்கு. எல்லாரையும் நாங்க ரிவெஞ்ச் எடுத்தாச்சு. எங்களை இது வரைக்கும் அடிச்சோம்.
கூட வேண்டாம், csk அடிக்கணும்.
csk அடிக்கணும் ப்ரோ. நாங்க உள்ளலாம் போவேணாம் ப்ரோ. இப்போ இவன் ஜெயிச்சனால போறது கஷ்டம். ஓப்பன் செட் கப் இல்லனாலும் இவங்களை உள்ள போக விட மாட்டோம், விட மாட்டோம் ப்ரோ.
கப்பு வேணாம்.
கப்பு வேணாம். கப்பு இல்ல இல்ல, அடிக்க முடியாது கப்பு நாங்க நினைச்சாலும். ஆனா அவங்கள அடிப்போம்.
எங்களை அடிப்பீங்க?
கண்டிப்பா அடிப்போம்.
பார்க்கலாம். அடுத்த மேட்ச் இருக்கு. csk RCB பார்த்தோம்.
ஈசால கப்பு நம்து நம்து. இந்த தடவை உமன்ஸ் அடிச்ச மாதிரி நாங்க கடைசியில போய் அடிப்போம். நீங்க வேணா பாரு.
நான் வாங்கி தரேன். நான் போய் வாங்கி தந்துடுறேன் ப்ரோ.
நாங்க அடிக்கிறோம் ப்ரோ. நாங்க அடிக்கிறோம் ப்ரோ.
போய் வாங்கி தந்துடுறேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
நாங்க
ஏய், இதோ இருக்காரு. நான் 10 கப் வாங்கி தரேன்.
இவங்களை வெளிய அடிச்சுட்டு தான் ப்ரோ நாங்க.
நம்ம 10 கப் வாங்கி
வாங்கி வச்சுக்கிறேன்.
வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. எல்லாம் ஃபிக்ஸிங் பண்ணி தானே வச்சிருக்கீங்க.
அது மட்டும் அடுத்த ஆள் தான் பேசுவாங்க. வேற எதுவும் இல்ல. கூட்டு போய் வாங்கி தரேன்.
நாங்க நேர்மையா ஆடுறோங்க.
இப்போதைக்கு என்னன்னா பால் அடிச்சாங்கங்க. ஃபர்ஸ்ட் நான் இவன் டைவ் அடிச்சாங்க. ஆறு ரோ தாண்டி ஒருத்தன் டைவ் அடிக்கிறான்.
அது இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிருந்தா ஸ்டேடியம்ல விழுந்து
கீழ ஃப்ளோர்ல விழுந்திருப்பான் அவன். ஃப்ளோர்ல ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு, ஆறாவது ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சு பால்
ஒரு மாதிரி நாளைக்கு என்ன எங்க பிடிக்க போதோ தெரியல.
பால கஷ்டப்பட்டு புடிச்சு.
அவங்க அடிச்சு கொடுத்தாங்க.
ஆமா, dhoni கரெக்டா அடிச்சாரு. நான் பார்த்தேன், dhoni கரெக்டா அடிச்சாரு. MS Dhoni sign பால் தான் வந்துச்சு. பட் கடைசியில பார்த்தா மதீஷா பதிரானான்னு வந்துருச்சு. பட் dhoni தான் அடிச்சாரு.
dhoni அடிச்ச பால பிடிச்சிருக்குங்கிறது
பிடிச்சிட்டா பிடிச்சிட்டோம். க்ளோஸ் டு the heart.
Super பறக்குறாடா.
ஐயோ.
பறந்து உயிரை கொடுத்து
சாபம் சொல்லுவாங்க, dhoniக்காக உயிரை கொடுக்கணும். உண்மைக்கே கொடுத்துருப்பான்.
உயிரை கொடுத்துட்டாடா, உயிரை கொடுத்துட்டா, ஆல்மோஸ்ட் கொடுத்துட்டா, செத்துட்டா.
ஸ்கூல் மேட்ச்லாம் பிடிக்கல, இங்க வந்து பாயிரான்.
பட் நான் செம மேட்ச் தான். We thoroughly enjoyed. But
ஆனா நாங்க ஒரு ஹண்ட்ல இருக்கோம். நான் நீங்க
மூடி peak vibes, peak vibes match. Dhoni ball.
Kanchipuram Pachaiyappas Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய் திருதி ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.